வணக்கம், நான் உங்கள் கரண் France லேருந்து. இன்றைக்கு மறுபடியும் தோட்டத்துக்கு வந்தாச்சு. நான் விடிய வந்துட்டேன். விடிய வந்தனால என்ன சொன்னால் கொஞ்சம் இந்த வெயில் வரமுன்னம் இன்றைக்கு இருபத்தேழு இருபத்தெட்டு டிகிரி வருது. காலையில் கொஞ்சம் மேகமூட்டமாக இருக்குது. அதனால் வேலைக்கு வந்துட்டேன். வந்தால் வந்து கொஞ்சம் களைப்பில்லாமல் வேலைகளை செய்யலாம். கொஞ்சம் வேலைகள் இருக்குது. அதோட வந்து கொஞ்சம் புல்வளம் எடுக்கணும். அந்த புல்வளையும் பிடுங்கிட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் அந்த பூண்டு எடுத்த இடம் இருக்குல்ல, அதெல்லாம் குப்பை போட்டிருக்கேன், எரு போட்டிருக்கேன். அப்போ அதெல்லாத்தையும் கொத்தி பதப்படுத்திட்டு இன்றைக்கு வந்து கொஞ்சம் கேரட்டு விதையும் மற்றது பீன்ஸு விதையும் கொண்டு வந்திருக்கேன். அதையும் போட்டு பார்ப்போம். வந்தால் லாபம் தானே, முயற்சி தானே. அதனால தான் மறுபடியும் வந்தாச்சு தோட்டத்துக்கு. வாங்க, எங்களோட தோட்டத்தை இருக்கா மறுபடியும் காமிக்கிறேன். காமிச்சு போட்டு வேலையை ஆரம்பிப்போம். தோட்டம் வளமை போல் காட்டுறதானே, இருந்தாலும் ஒவ்வொரு முறையும் கொஞ்சம் கொஞ்சமாக எந்த நிலைமைக்கு வருதுன்றதை நான் தொடர்ந்து காமிச்சு கொண்டிருக்கிறேன். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி இந்த முன்னே கொஞ்சம் இடம் வந்து கொஞ்சம் குப்பையாக இருக்குது. மற்ற இடமெல்லாம் நல்லா சுத்தமாக வச்சுருக்காரு பாருங்க. இப்போ இந்த இடம் மட்டும் வேறு நேரம் இல்லாதனால செய்ய முடியலை. இந்த கதையும் செய்யலாம்னு பார்க்குறேன். மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வெங்காயத்தை வந்து என்ன அரிக்கிறதுன்னு தெரியல, எல்லாம் பூச்சி அரித்த மாதிரி வந்துருச்சு. அதை லேசாக மேலால் கிள்ளி விடணும், இல்லாட்டிக்கு வந்து எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சிடும். பார்ப்போம். ஆனால் வெங் வெங்காய பொருளாக வந்திருக்குது. இன்னும் ஒரு ஒரு மாதம் ஒரு மாதம் ஒன்றரை மாதத்தில் வெங்காயத்தை எடுக்கலாம். இந்த ஜூன் கடைசி ஜூலை தொடக்கத்தில் வெங்காயம் அறுவடை நடக்கும். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இதான் பாருங்க, அந்த பூண்டு இருந்த இடம் எல்லாத்தையும் வந்து அன்றைக்கு கொத்தி போட்டு குப்பை போட்டு விட்டுனான். இப்போ இன்றைக்கு வந்து ஒரு கதை சாரி பதப்படுத்தி அதில் ஒரு கொஞ்சம் பகுதியை வந்து பீன்ஸும் கேரட்டும் போட போகிறேன். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து அந்த இங்கே France இல் உள்ள வெங்காயம் எசலோத்தோன்னு சொல்லி அது நிறைய போட்டிருந்தேன் நான். இவ்வளோ தான் விளைஞ்சிருக்குது. இடையில பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த முளைக்காத வெங்காயம் இருக்குல்ல, அது வந்து நான் சின்ன சின்ன சைஸில் நட்டது, அது பெருசாக வந்திருக்குது முளைக்காமலே. அதெல்லாம் வந்து எடுக்க போகிறேன். அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெள்ளரிக்காய் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெள்ளரிக்காய் இதில் வந்து அஞ்சு காய் வந்துருச்சு. இதுதான் கொஞ்சம் கொஞ்சமாக பெருத்து கொண்டு வரும். அதுவும் பரவாயில்லை. வாரக்கிழமையிலேருந்து வெள்ளரிக்காயும் எடுக்கலாம். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு பூசணி, அதுவும் வந்து இப்போ இனி கொடியோட ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக இனி கொடியோடும். அப்போ கொஞ்சம் இடம் விட்டு விட்டால் சரிதானே. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் உருளைக்கிழங்கு வந்து நல்லா வந்திருக்கு. உருளைக்கிழங்கு நல்லா வந்துன்னு இருக்குது. அதுவும் வந்து என்ன ஒரு ஒரு மாதம்தான். அதுக்கு பிறகு உருளைக்கிழங்கும் எங்களுக்கு கிடைக்கும். தேவையான போது எடுக்கலாம். அப்படியே பார்த்துக்கணும்னு சொன்னால் வெயில் வந்துருச்சுன்னு சொன்னால் அப்படியே காஞ்சி எல்லாம் கருவாடாக போயிடும். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்கள், அந்த புல்லுவளும் கொஞ்சம் கூடி போச்சு. அதில் அது இன்றைக்கு கொஞ்சம் கொத்தி பதப்படுத்திட்டு இடையில இந்த வைக்கலை போட்டு விட்டா நல்லான்ட்டு பார்க்குறேன். இல்லாட்டி வந்து குப்பை கொஞ்சம் அள்ளி இடையிடையே போட்டு விட்டா மழை வந்தாலும் அந்த குப்பையும் இருக்கைகளை வந்து இதுக்கு என்னது உருளைக்கிழங்கு வந்து உருளைக்கிழங்கு மற்றது இந்த பீட்ரூட்டு கேரட்டுக்கு எல்லாத்துக்கும் வந்து நல்லது. இது வந்து பாருங்கள், இந்த இந்த வரிசையில் வந்து கேரட் வச்சது. ஆனால் ஒரு ஒரு பத்து கேரட்டு மட்டும் வந்திருக்கு, மற்ற இடமெல்லாம் சும்மா கிடக்குது. அப்போ அதுக்கு ஏதாவது பண்ணணும். இது பாருங்கள் வண்டி, அது எங்களோட ஊர் வண்டி தானே, எழும்பவே மாட்டேங்குது, அப்படியே நிற்கிது. ஒன்றும் செய்ய முடியாது, பார்ப்போம். இனி வளம் போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவரை கொடியோடுது இனி வந்துடும். இப்போ ஜூன் மாதம் வார மாதம் வந்து எங்களுக்கு காய் எடுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பூக்க வலிக்கிடுச்சு, பார்த்தீங்களா, பூ வந்துருச்சு. அப்போ ஓகே. இந்த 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 பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பீன்ஸ் வந்து கொடியோடுது. ஒரு அஞ்சு பீன்ஸ் தான் நட்டுருக்கேன், அஞ்சு ஆறு பீன்ஸு. அதனால தான் இன்றைக்கும் விதை கொண்டு நடுவோம்னு போட்டு. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஊர் பச்சை மிளகா இது கொஞ்சம் எலும்ப பஞ்சு படுது, ஆனால் வந்து வந்துடும். இனி வந்து இன்னும் ஒரு கொஞ்ச நாளில் கடை கடன்னு வந்துடும். அதே வந்து கொத்தி எல்லாத்துக்கும் வந்து கொஞ்சம் மண் அணைச்சி அதில் கிடக்கிற இந்த புல்லுகள் அதிலெல்லாம் எடுத்து விடணும். பக்கத்தில் உள்ள புல்லுகள் இருந்தால் வராது. அப்போ இது கொஞ்சம் எலும்பிச்சுன்னு சொன்னால் இப்போ ஜூன் மாதம் நல்லா வந்துச்சுன்னு சொன்னால் பிறகு வந்து கடை கடண்டு மிளகா கண்டு மேலே வந்துடும். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் குக்கும்பரன்னு சொல்லி நட்டது. இது குக்கும்பர் இல்லை, வெள்ளரிக்காய். பாருங்க, ரெண்டு கண்டும் குக்கும்பர்னு நட்டது, ஆனால் வெள்ளரிக்காய். சரி, இந்த வருஷம் வெள்ளரிக்காய் வந்து கூட தான் வரப்போது, பார்ப்போம். இது பாருங்க, பின்னால் உள்ள உருளைக்கிழங்கு அதுவும் நல்லா தக தகன்னு வந்திருக்கு. இந்த பூச்சியோட சொல்ல பாருங்க, இந்த இந்த இது பார்த்தீங்களா, இந்த நத்தையில் ஒரு இனம்னு சொல்கிறது லிமாஷ். அது வந்து பாருங்க, உருளைக்கிழங்கு நோ சா சாதாரண உருளைக்கிழங்கெல்லாம் அரிக்கிறது இல்லை. இப்போ உருளைக்கிழங்கு வேட்டையும் பண்ணுறாரு. அப்போ அவரெல்லாம் இல்லாமல் பண்ணணும். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வேலி ஓரம் வந்து இருக்குது அந்த ஊசி மல்லி நல்லா வாசமாக இருக்குது, அது பூக்குது கொஞ்சம் இடம். மற்ற இந்த இடம் எல்லாத்தையும் வந்து மூடி மறைச்சாச்சு, இல்லாட்டி வந்து ஒன்றுமே செய்ய முடியாது, இடம் வந்து வீணாக போயிடும். இன்றைக்கு வந்து கொஞ்சம் புல்லுகள் எல்லாத்தையும் எடுத்து கொத்தி பதப்படுத்துவோம். சரி, எல்லாத்தையும் எடுத்து போட்டு எடுக்கைகளையும் காமிக்கிறேன், கடைசியாக உங்களுக்கு காமிக்கிறேன் செய்து போட்டு. ஓகே, பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்குள்ள புல்லு அப்படியே மண்டி போயிருந்தது பார்த்தீங்களா, எடுத்து விட்டேன். எடுத்து போட்டு இப்போ வந்து நான் வந்து எருவை கொண்டு வந்து இடையில போட்டு விட போகிறோம். அப்போ அது வந்து உக்கி உக்கி அதுவும் பசலி ஆகும். மற்றபடி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அப்படியே நீளத்துக்கு வந்து புல் கிடக்குது, அவ்வளோத்தையும் கொத்தி எடுத்து போட்டு இதில் வந்து வைக்கலை போட்டு விட போகிறோம். வைக்கலை போட்டுவிட்டா அந்த புல் முளைக்கிற தன்மை வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கும். அதனால் இந்த ஏரியா ஃபுல்லாக அப்படியே வந்து கொத்தி எடுப்போம்.
இப்போ விடிய வந்ததுனால வந்து கொஞ்சம் வெயில் இல்லை, கடாண்டு செய்யலாம். வாங்கோ கொஞ்சம் கொஞ்சமாக செய்து போட்டு காமிக்கிறேன். இந்த கொஞ்சம் கூட வேலை இருக்குது, பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சைட்ல எல்லாம் புல்லெல்லாம் ஒதுக்கிட்டேன். இது ஃபுல்லாக வந்து இது பக்கத்து தோட்டம். அப்போ இந்த தோட்டத்தை கரையோட உள்ளது வந்து புல் புல்லுகள் நிறைய கிடந்ததுனால வந்து இப்போ ஒதுக்கி போட்டு நான் இதில் வந்து வைக்கல கொஞ்சம் கொண்டு வந்து போட்டு விட்டா புல் முளைக்கிற தன்மை குறைவாக இருக்கும். என்ன நடுவிலம் காய்கறி செய்கிறத விட இந்த புல்லுக்காக பாடுபடுறது பெரிய வேலையாக போச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை பாருங்க, வெள்ளரி அட்டகாசமாக வருது. ஒரு அஞ்சு காய் வந்துருச்சு. அப்போ அந்த வாரெல்லாமே எடுத்துலாம். இது ஓரளவு அவ்வளோ பெருசாக வராது, ஓரளவு காய் கணக்காக இருக்கும் சமையலுக்கு. அப்போ எடுக்கலாம். அதோட வாங்க நான் இப்போ போயிட்டு வைக்கல் எடுத்துகிட்டு வரணும். வைக்கலும் எடுத்து வந்துட்டு எருவு மல்லி கொண்டு வந்து எல்லாம் இடையில போட்டு நிரப்புவோம். இந்த முன்பகுதி பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான குப்பையாக கிடந்தது, ஓரளவு சுத்தம் பண்ணி குமிச்சு விட்ருக்கு. இப்போ வண்டியில் கொண்டு வந்து எடுக்கணும். வாங்க போவோம். போகிற வழியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்கள் அந்த பூக்களை வந்து முன்னுக்கு வளர்க்கினேன். என்ன சொன்னால் மகரந்தம் இந்த பாருங்க, இதில் வந்து குளவியெல்லாம் வந்து அந்த தேன் குடிக்குதானே. அப்புறம் வந்து போயிட்டாங்க. தக்காளி இந்த மிளகா அதுகள் எல்லாம் வந்து நல்லா காய்க்கிறதுக்கு இதுவும் ஒரு காரணம். அழகாக பார்த்தீங்களா தோட்டம் எப்படி இருக்குன்னு சொல்லி முன்னுக்கு பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. ரோஜா பூ ஒவ்வொன்றும் சைஸை பாருங்க, அவ்வளோ இதுக்கு கொத்து கொத்தா. இன்னொன்று இங்கே வந்து இந்த ஒன்றும் பறிக்க மாட்டார்கள், அப்படியே விட்டுருவார்கள். அழகுக்காகவும் மற்றது இயற்கைன்ற அந்த தேனீக்களின் நன்மைக்காகவும் வந்து பெரும்பாலும் இங்கே வந்து அப்படியே இருக்கும். இதை வந்து பறித்து ஏதாவது பண்ணால் அந்த இப்போ கிராமத்துக்குள்ளே வந்து பூக்கண்டுலாம் நட்டுருக்காங்க, அதெல்லாம் பறித்து நாங்கள் ஏதாவது வந்து எடுத்தோம்னு சொன்னால் பிடிபட்டால் அதுக்கு தண்டனை, காசும் கட்டணும், அதே நேரத்தில் தண்டனையும் கூட. அப்போ ஏன் அவ்வளோத்துக்கெல்லாம் போவான்? எங்கள்கிட்ட இதெல்லாம் பார்ப்போம். இது இஞ்சால பார்த்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த முறை உண்மையிலே மக்கள் பயங்கரமாக செய்கிறார்கள். இது பாருங்கோ, பட்டாணி, பச்சை பட்டாணி எப்படி வந்துருக்கு பாருங்க. அதுவும் கூண்டு அடித்து நடுவில் விட்டுருக்கீங்கன்னா அந்த உயரமாக கொடி மாதிரி மேலே வருது. அவ்வளோத்துக்கு அழகாக. பீன்ஸ் எல்லாம் நிறைய நட்டிருக்கார்கள், நான் கொஞ்சம் தான் நட்டிருக்கிறேன். ஆனால் இவர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பீன்ஸு எக்கச்சக்கம். அதோட பார்த்தீங்கன்னா முன்னுக்கு பூக்கள் அதுகள் எல்லாம் வந்து நிறைய இடங்கள்ல வந்து பாருங்கள், வந்து பச்சை பட்டாணி எல்லாம் செய்திருக்கார்கள். இது வந்து இது வந்து மொச்சக்கொட்டை. மொச்சக்கொட்டையும் வந்து பாருங்கள் எவ்வளோ வந்துருச்சுன்னு சொல்லி நல்லா வந்திருக்கு. இப்போ கூண்டு அடித்து கூண்டுக்கெல்லாம் பாருங்கள் தக்காளி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? அப்படி தான் எல்லாம் செய்வார்கள். அதே நேரத்தில் வந்து இந்த வெங்காயம் வெங்காயம் வந்து பார்த்தீங்களா எப்படி விளைஞ்சிருக்குன்னு சொல்லி. வாங்க உங்களோட வேலையை பார்ப்போம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் சுத்தமாக இருக்கும். இந்த குப்பை போடுறதுக்கு தூரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதான் குப்பை போடுறதுக்கான இடம். அங்கே புல்லுகள் எல்லாம் வெட்டி போட்டு கொண்டு வந்து போட வேண்டியதான். அதே மாதிரி எல்லா இடமும் சுத்தமாக இருக்கும். இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்குள்ளே வந்து பொதுவாக மக்களுக்கு தேவையான மண்வெட்டி, கடப்பாரை, அந்த மண்ணை பதப்படுத்துறதுக்கு அந்த எல்லாம் வந்து பெரிய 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 கட்டியாக இருக்கும் இல்லை மண்ணுகள், அதில் வந்து சின்னதாக்கிறதுக்காக இது வச்சுருக்காங்க. இது வந்து பொதுவானது எல்லாருக்கும் உள்ளது. இப்போ நாங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு பாவிச்சிட்டு திருப்பி கொண்டு வந்து வைக்க வேண்டியதான். அதே மாதிரி தான் வண்டில்கள் குப்பை எடுக்கிறதுக்கு, அந்த குப்பையில் அள்ளி கொண்டு வந்து போடுறதுக்கு. அப்போ அதெல்லாம் எங்களுக்கு வந்து நல்ல இது. வருஷத்துக்கு முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு இவ்வளவு சலுகைகள் வந்து இருக்கிறதுனால வந்து என்ன சொன்னால் இது வந்து கிராமத்தோடு சேர்ந்தது தானே. அப்போ மக்களின் நலன் தானே. பாருங்கள் வைக்கல எப்படி போட்டு மூடி இருக்காங்க பாருங்க. அது வந்து வெள்ளரி பூசணியில் நட்டுட்டு வைக்கல அதில் போட்டு மூடி விட்டோன்னே அப்போ இடையில வந்து புல்லுகள தன்மை வந்து குறைஞ்சிரும். அப்போ மக்கள் வந்து எல்லாம் விழிப்புணர்வோடு தான் எல்லாம் செய்துருக்கார்கள். சரி வாங்க எங்களோட வேலையை ஆரம்பிப்போம். இந்த இடையில உள்ளதை பார்த்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சலாட் இந்த பாருங்க எப்படி வந்துருச்சுன்னு சொல்லி. வெயில் வந்துட்டால் காணும், அது கடகடன்னு வந்துடும். இப்போ இந்த ஏரியா ஃபுல்லாக வந்து தோட்டம்தான். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு துண்டு. சந்தோஷமாக செய்வோம். நாங்கள் ஒரு வேலையை வந்து சுத்தமாக செய்யதான் அதுக்கான பலன் எங்களுக்கு சரியாக கிடைக்கும். அதனால தான் முயற்சி, எவ்வளோத்துக்கு முயற்சி செய்கிறோமோ அவ்வளோத்துக்கு எங்களுக்கு பலன் கிடைக்கும். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நிறைய பார்த்தீங்கன்னு சொன்னால் குப்பை குப்பையான்னு சொல்லி எருத்தான் நிறைய எடுத்து வந்திருக்கேன். அதுகளையும் வந்து போட்டு ஒரு மாதிரி எங்களோட தோட்டத்தை டெவலப் பண்ணணும். என்ன சொன்னால் மக்கள் எல்லாம் நிறைய எல்லாம் நட்டுட்டார்கள். நாங்கள் நேரம் இல்லாதனால கொஞ்சம் தான் நட்டுருக்கிறேன். அதை சரியாக பராமரிக்கணும். மற்றது இன்னொரு கொஞ்சம் காலம் தான். இன்னொரு இப்போ இந்த ஆறாம் மாதம் வரப்போகுது. இன்னும் ஒரு மூன்று மாதம் மிஞ்சி போனால் ஒரு நாலு மாதம். நாலு மாதத்துக்குள்ளே என்னென்ன எடுக்கணுமோ வச்சு எடுத்துட வேண்டியதான். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் எரு எரு வந்து இப்போ அள்ளி கொண்டு நான் இதை வந்து இப்போ இந்த குறுக்க இந்த இடையிடையே போட்டுட்டு மற்ற இதில் வந்து ஒன்றுமே இல்லை, வச்சது ஒன்றையும் காணும். அப்போ அதனால் வந்து இதை கொத்தி போட்டு இதில் அனுப்ப வந்து அந்த கேரட்டை நட்டு விட போகிறோம். கேரட்டு வந்து மற்றது பீன்ஸு ஒரு பக்கம் நட்டு விட்டால் அது ஒரு பக்கமாகவே கொடியை போட்டு விடலாம். இப்போ இந்த ஏரியாவில் பீன்ஸை போட்டுட்டு இதுக்குள்ளே இடையில வந்து குப்பையெல்லாம் போட்டுடுவோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் கேரட் கொஞ்சம் தான் இருக்குது.
பீட்ரூட் மட்டும் நல்லா வந்திருக்கு. எங்களுக்கு தேவையானதான கொஞ்சம் வெளியில கொடுக்கலாம். மற்றது இன்னும் கொஞ்சம் இலை மேலே வந்துச்சுன்னு சொன்னால் இது இலை நல்லா பெருசாக இருக்கும், எடுத்து வறுக்கலாம். அப்போ எல்லாம் வந்து பாவிக்கலாம், ஒன்றையும் வந்து வீணாக்காமல் செய்யணும். இப்போ பார்த்திங்கன்னா எங்களோட ஊர் மிளகா தானே, அதை கொத்தி அந்த மண்ணை இன்னும் கொஞ்சம் பதப்படுத்திட்டு அதுக்குள்ளே வந்து கொஞ்சம் குப்பையை போட்டுட்டு வைக்கல் போட்டு விட போகிறேன். அப்போ அந்த புல்லுகள் முளைக்காமல் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கும். அதுக்காகத்தான் வாங்கோ வேலையை செய்வோம், கதைச்சு கொண்டிருக்காம. இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் வைக்கல் கொஞ்சம் கூடுதலாக கொண்டு வந்துருக்கு. அப்போ வைக்கல் எடுத்து போடுவோம். வானம் வந்து மேகமூட்டமாக இருக்குது, ஆனால் மழை வராது. நல்லா இருக்குது, வேலை செய்கிறதுக்கும் ஆசையாக இருக்குது. களைப்பில்லாமல் வேலை செய்யலாம். வந்த வேலையே சரியாக செய்யாட்டிக்கு இப்போ நித்திர வராது. எல்லாம் என்னென்ன செய்யணும்ன்றது பாருங்க. இந்த இந்த மாதிரி வைக்கலை போட்டு வைக்கல எல்லாம் ஓரளவு நான் கூட போடுறேன். வைக்கல என்னன்னு சொன்னால் அந்த புல் வந்து புல்லு முளைக்கும் இல்லைன்னு இல்லை, ஆனால் வந்து வைக்கலை கொஞ்சம் கூடுதலாக போட்டுக்கலாம் வந்து அதன் வளர்ச்சி வீதம் குறைவாக இருக்கும். எங்களுக்கு அதான் தேவை. முடிஞ்ச வரைக்கும் பராமரிக்கிறத வந்து வடிவாக பராமரித்தா சந்தோஷம் தானே. இப்போ இதில் வந்து இந்த மாதிரி வைக்கல போடைகளை வந்து என்ன உண்டு எல்லாம். இப்போ இது வாங்குறேன்னு சொன்னால் ஒரு கட்டு வைக்கல் வாங்குறேன்னு சொன்னால் மூன்று யூரோ. எங்களுக்கு வந்து எல்லாம் சும்மா வருது என்ன. அப்போ அது கிடைக்கணும், என்ன செய்யறது? இங்கே அது இந்த கிராமத்தை பொறுத்த வரைக்கும் கிராம நிர்வாகம் வந்து இதுகளை வந்து நல்ல மக்களுக்கான உதவிகள் வந்து பெரும்பாலும் எல்லா பிரான்ஸில் உள்ள எல்லா கிராமங்கள்லையும் இந்த மாதிரி சலுகைகள் இருக்கு. ஆக மோசம் இந்த புல்லு, இந்த தன்மை வந்து ஆக மோசம். ஆ எங்களை கோவப்படுத்துது புல்லு. விளைச்சலை கட்டுப்படுத்தி ஆ பார்ப்போம் எப்படி வருதுன்னு பார்ப்போம். இனி ஓரளவு மழை வந்து சொன்ன சொன்னால் அந்த புல்லெல்லாம் வந்து அப்படியே அமர்ந்து போயிடும். அமர்ந்து நான் வந்து அந்த வைக்கல் வைக்கல் எல்லாம் அமுங்கி போனோடனே புல்லு முளைக்கிற தன்மை குறைஞ்சு போயிடும். அதுக்காக தான். சரி, எல்லாத்தையும் போட்டுட்டு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் இதில் வந்து வண்டி நட்டிருந்தேன் நான், அது விரையில அதால் மித் மறுபடியும் இருக்கா கொத்தி சாரி போட்டு இதுக்கு வந்து நான் இப்போ வந்து எரு போட்டிருக்கிறேன். அப்போ எல்லாத்தையும் கொத்தி போட்டு மறுபடியும் இதுக்குள்ள வந்து கேரட்டும் பீன்ஸும் நட போகிறேன். அப்போ பக்கத்தில் பக்கத்தில் நட்டு விட்டா அப்படியே கொடியை படர விடுறதுக்கு ஈஸியாக சுலபமாக இருக்கும். அதில் வந்து இப்போ ஏற்கனவே வந்து கொத்தினதுனால இப்போ வந்து நான் கொஞ்சம் எரு போட்டுக்கிறேன். எரு போட்டு அதை வடிவா கொத்தி போட்டு எல்லாம் அணைச்சி போட்டு இப்போ இதுக்கு நட போகிறோம். பார்ப்போம், செய்கிறதானே எல்லாம் செய்கிறதா செய்து பார்க்குறான். எது வருதோ அதை செய்கிறதானே. இப்போ வந்து மண்ணை மண்ணை வந்து இந்த மாதிரி அணைச்சி போட்டு வடிவா எல்லாம் சேர்ற மாதிரி அணைப்போம். முதல் அப்படியே வரிசைக்கு வந்து நான் கொஞ்சம் பீன்ஸ் வந்து கூட போட்டு விட போகிறேன். முளைக்கிறத பொறுத்து வரட்டும். அதே மாதிரி ஒரு வரிசையில் கேரட்டையும் போட்டுவிட்டா ஓரளவு எங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி வரும். அப்போ அதால் வந்து கேரட்டையும் வந்து இதோட போட்டு விடுவோம். போட்டு இடத்த வந்து வீணாகக்கூடாது. கொஞ்சம் இடம் தான் தந்திருக்கார்கள். அப்போ அந்த இடத்த வந்து சரியாக செய்யணும். இந்த மாதிரி அணைச்சி போட்டு வடிவா பரப்பி போட்டு அதில் வந்து இடையில கோடு போட்டு அந்த கோட்டுக்கு இடையில வந்து விதைகளை போட்டுட்டு மண்ணை மூடி விட்டா அருமையாக இருக்கும். அதோட வந்து அதுக்கு மேலே வந்து நான் வைக்கல போட்டு விட போகிறோம். அப்போ தண்ணி ஊற்றினா இந்த வெயிலுக்கு வந்து கீழே வந்து ஈரம் அப்படியே இருக்கும். அதனால தண்ணியை ஊற்றுவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் மிளகா கண்டுக்கெல்லாம் முன்னுக்குள்ளே வெள்ளரிக்காய் மிளகா கண்டு எல்லாத்துக்கும் வந்து எல்லாத்துக்கும் வந்து எரு போட்டு மூடியிருக்கிறேன். இப்போ இடையில வந்து இதுக்குள்ள வைக்கல் போட போகிறேன். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வெங்காயத்துக்கு எல்லாத்துக்கும் இது கொஞ்சம் கூட போட்டிருக்கிறேன். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து கேரட் போட்டிருக்கேன். கேரட்டு விதை போட்டிருக்கிறேன். அந்த வெண்டிக்காய் இருந்த எடுத்து எடுத்து போட்டு அப்போ அதுக்கு வந்து மேலே வந்து கீழே மேலேயும் எரு எல்லாம் போட்டிருக்கிறேன். இது பார்த்திங்கன்னா இந்த வரிசையில் வந்து பீன்ஸு விதை போட்டு மூடியிருக்கிறேன். பார்ப்போம் எப்படி வருதுன்னு சொல்லி. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒதுக்கி விட்ருக்கேன். எப்படி நீங்களே பாருங்கோ.
கொஞ்சம் வேலை கூட இருந்தாலும் செய்து தானே போகணும். என்ன சொன்னால் பல நடக்கைகளை வந்து வேலையை வந்து சரியாக செய்யணும். அதுக்காகத்தான் எல்லாம் செய்து போட்டு மறுபடியும் வீடியோ எடுத்து காமிக்கிறேன் பாருங்க.
அமைதியான நதியினிலே ஓடம் ஓடம் அளவில்லாத வெள்ளம் வந்தாலாடும். அமைதியான நதியினிலே ஓடம் ஓடம் அளவில்லாத வெள்ளம் வந்தாலாடும். காற்றினிலும் மழையினிலும் கலங்க வைக்கும் இடியினிலும், காற்றினிலும் மழையினிலும் கலங்க வைக்கும் இடியினிலும் கரையினிலே ஒதுங்கி நின்றாளாடும். ஓஹோ அமைதியான நதியினிலே ஓடம் ஓடம் அளவில்லாத வெள்ளம் வந்தாளாடும். நாணலில் பாய் விரித்து நடந்து வந்த பெண்மை இது, நாணம் என்னும் பாய் விரித்து நடந்து வந்த பெண்மை இது. நாணம் என்னும் பெண்மையிலே தொட்டில் கட்டும் மென்மை இது, நாணம் என்னும் பெண்மையிலே தொட்டில் கட்டும் மென்மை இது. அமைதியான நதியினிலே ஓடம் ஓடம் அளவில்லாத வெள்ளம் வந்தாளாடும். காற்றினிலும் மழையினிலும் கலங்க வைக்கும் இடியினிலும், காற்றினிலும் மழையினிலும் கரங்க வைக்கும் இடியினிலும் கரையினிலே ஒதுங்கி நின்றாளாடும். ஓஹோய் அமைதியான நதியினிலே ஓடம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் பாதுகாப்பாக எல்லாம் குப்பையெல்லாம் போட்டு பைக்கெல்லாம் சுத்தவரை போட்டு இப்போ தண்ணி ஊற்றிருக்கிறேன். இப்போ தண்ணி ஊற்றி விட்டுருக்கு. அப்போ கடாண்டு எனக்கு கொஞ்சம் மந்திரம். ஜூன் மாதம் எப்படியும் பார்க்க வடிவாக இருக்கும். அதே மாதிரி தான் பாருங்கோ இந்த வெள்ளரிக்காய் வெள்ளரிக்காயும் வந்து சுத்த ஒரு வைக்கல் போட்டு எருவெல்லாம் போட்டுட்டேன். இது எங்களோட ஊர் வெங்காயம், அவரை, பீன்ஸு. இதில் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் இந்த வரிசையில் வந்து இடையில் இடையில வந்து கேரட்டும் பீன்ஸும் போட்டிருக்கிறேன். வெறும் வெறும் நினைக்கிறேன். எல்லாம் முயற்சி செய்து பார்க்குறான். ஒவ்வொரு முறையும் ஒரு முயற்சி. ஒரு சந்தோஷம் என்னென்னு சொன்னால் அப்பாவோட நின்று நான் வேலை செய்கிற மாதிரி எனக்கு ஒரு ஒரு உணர்வு. என்னென்னு சொன்னால், நான் சின்ன வயசில் அப்பாவோட சேர்ந்து தோட்டத்துக்கு போகிறது எல்லாம் செய்கிறது தானே. அப்போ கன வருஷத்துக்கு பிறகு இங்கே செய்யக்குள்ள வந்து எனக்கு என்னவோ அப்பா கூட இருந்து என்னோடய வேலை பார்க்குற மாதிரியே இந்த விவசாயத்துக்கு எனக்கு உதவி செய்கிற மாதிரியே இருக்குது. ஒரு சின்ன தோட்டம் தான் இருந்தாலும் அதை நான் பெருமையாக சொல்கிறேன். எனக்கு சந்தோஷமாக இருக்குது. இதை வந்து முடிஞ்ச வரை இருக்கிற வரைக்கும் இந்த மாதிரி ஒரு பலன் எடுக்கலாம். அதனை தான் நான் உங்களுக்கும் சொல்கிறது. உங்களோட வீட்டை சுற்றி நிறைய நிலங்கள் இருக்கும், சும்மா கிடக்கும் தரிசு மாதிரி. அதை சுத்தப்படுத்தி நீங்களும் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் செய்து பாருங்க. செய்து பார்த்து அதோட விளைச்சல் எடுக்கலாம் உங்களுக்கு தெரியும், ஆஹா இப்படியெல்லாம் இவ்வளோ நாளும் வீணாக போச்சுன்னு சொல்லி. அதெல்லாம் முடிஞ்ச வரை முயற்சி செய்யுங்கள், நல்ல பலன் கிடைக்கும். வாங்கோ. என்ன சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரம் கொஞ்சம் மின கட்டுட்டேன் இதுக்குள்ள. இனி விட்ட போவோம். அதால் வந்து சந்தோஷம் உங்களுக்கு இல்லாத இதோட பகிர்ந்து கொள்றதில்ல.
இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஊர் வெங்காயம் மாதிரி நட்டுறது, எசலோத்தன்னு சொல்கிறது இங்கே France இல். அதை நான் சின்ன சின்ன குட்டி குட்டியாக நட்டேன் நான். அதில் பாருங்கள், பக்கத்தில் ஓரளவு முளைச்சி வந்துருச்சு, அஞ்சாறு வந்திருக்கு. இது வந்து மேலே வந்து முளை வரையில், ஆனால் வந்து வெங்காயம் வந்து பெருசு பெருசாக வந்துருச்சு. அப்போ அதால் நான் இன்றைக்கு அதை எடுக்கிறேன் பாருங்க. இதெல்லாம் வந்து குட்டி குட்டியாக நட்டது. மொத்தத்தில் வந்து ஒரு இருநூற்றம்பது கிராம் நட்டேன் நான். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுலேயே வந்து ஒரு ஐநூறு கிராம் எடுக்கலாம் பாருங்க. இது சின்ன சின்ன இருந்தது, இப்போ இவ்வளோ பெருசாக இருக்குன்னு சொல்லி. அப்போ மேலே வந்து முளை விராமல் தாழ் விராமல் அப்படியே உள்ளுக்குள்ளேயே வந்து அது பெருசாக வந்துருச்சு. நான் நினச்சேன் எல்லாம் வந்து பழுதாயிருச்சு, ஒன்று இருக்கான்னு நினச்சேன் உள்ளுக்குள்ளே. ஆனால் பார்த்தா உள்ளுக்குள்ளே இவ்வளோ இருக்குது. இங்கே பாருங்க, எடுக்கிறேன் பாருங்க, இவ்வளோ இருக்கு பாருங்க. இந்தா கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோ வரும். இதை கொண்டு போய் தான் இன்றைக்கு வந்து வீட்டில் வந்து ஒரு பிரியாணி கொண்டு செய்வோம். கோழி பிரியாணி செய்ய போகிறோம். அப்போ அதுக்கு இது பாவிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஓரளவு இருக்குது. இது ஒவ்வொன்றுலேயும் வந்து நாலு அஞ்சுன்னு சொல்லி அப்படியே வரும் வெங்காயம். இதுவும் பார்த்தீங்கன்னா எனக்கு பரவாயில்லை, கிடைச்சிருக்கு, சந்தோஷம்தான். இப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட தோட்டம் கொஞ்சம் சுத்தம் பண்ணிட்டேன். கிடந்த புல் எல்லாத்தையும் வந்து சரி பண்ணனால பார்க்க வடிவாக இருக்குது. இப்போது நான் உங்களுக்கு காமிக்கிறது தானே. தொடர்ந்து ஆதரவு கொடுக்குறீங்க, சந்தோஷம். வாங்கோ.
வேறு என்ன, இன்றைக்கு இவ்வளவுதான். உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். நான் சந்தோஷம் என்னென்னு சொன்னால் நீங்கள் தர சப்போர்ட்டுக்கு. இன்றைக்கு வந்து எங்களோட ஊர் வெங்காயம் மாதிரி, பெரிய வெங்காயம் மாதிரி இங்கே வந்து எசலோத் அது நட்டு நான் சின்ன சின்ன நட்டு நான் ஒரு இருநூற்றி ஐம்பது கிராம் நட்டு நான். உள்ளுக்குள்ளே முளை விதை வரைய மேலே முளை வரையில, ஆனால் எல்லாம் உள்ளுக்குள்ளே பெருத்து போய் கிடந்திருக்கு. இப்போ எல்லாம் பிடிங்கி எடுத்துகிட்டு சந்தோஷமாக இருக்குது. வேறு என்ன, இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, பாய்.